பிரான்ஸ் அரசியல் நடைமுறைக்கு எதிராக ஜனாதிபதி இமானுவேல் மேக்ரோன் செயற்பட்டால் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. புதிய பிரதமரை ஆட்சி அமைக்குமாறு ஜனாதிபதி மேக்ரோன் அழைப்பு விடுக்க வேண்டும். அவ்வாறு செய்யாமல் தேர்தலில் வென்ற தரப்பு ஆட்சி அமைப்பதை தடுக்கின்ற பட்சத்தில் அன்றைய தினம் நாடளாவிய ரீதியில் போக்குவரத்துகளை முடக்குகின்ற பெரும் தொழிற்சங்க போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. அரசியலமைப்பின்படி தேர்தலுக்கு பின்னர் நாடாளுமன்றத்தின் முதல் கூட்டம் எதிர்வரும் பதினெட்டாம் திகதி கூட்டப்பட வேண்டும். அச்சமயம் சபையில் அதிக இடங்களை வென்ற இடதுசாரி முன்னணிக்கு ஆட்சி அமைக்கும் வாய்ப்பினை வழங்க வேண்டும். எனினும் அவ்வாறான நிலைப்பாட்டில் ஜனாதிபதி மேக்ரோன் இல்லை என்றும் பிரதமராக கேப்ரியல் அட்டால் தொடர்வார் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பிரான்சில் மிகப்பெரிய தொழிற்சங்கமான ரயில்வே தொழிலாளர்கள் பாரிய ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட உள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர். நடைபெற்று முடிந்த இந்த தேர்தலில் மூன்று முக்கிய தரப்புகளில் எந்த தரப்பும் ஆட்சி அமைப்பதற்கான அறுதி பெரும்பான்மையை பெற்றுக் கொள்ளவில்லை. இடதுசாரி மக்கள் கூட்டணி நாடாளுமன்றத்தில் ஆகக்கூடிய ஆசனங்களை பெற்று ஆட்சி அமைக்கும் உரிமை பெற்ற அதிகார தரப்பாக உள்ளது. தீவிர இடதுசாரி கட்சியையும் உள்ளடக்கிய அந்த கூட்டணிக்குள் அடிப்படை கொள்கைகளில் குத்து வெட்டுகள் காணப்படினும் ஜனநாயக தேர்தல் விதிமுறைகளின்படி ஆட்சி அமைப்பதற்கான சந்தர்ப்பம் அந்த கூட்டணிக்கு முதலில் வழங்கப்பட வேண்டும். ஆனால் அந்த அணி இன்னமும் தனது பிரதமர் யார் என்பதை தீர்மானிக்கவில்லை. எனினும் பிரெஞ்சு குடியரசின் பெருமானங்களையும் ஆட்சி நிர்வாக கட்டமைப்புகளையும் மதிக்கக்கூடிய அரசாங்கம் ஒன்றை நிறுவுவதற்கு பெரும்பான்மையுடன் கூடிய பலமான குடியரசு கூட்டணி ஒன்றை உருவாக்குமாறு ஜனாதிபதி மேக்ரோன் கட்சிகளுக்கு அழைப்பு விடுத்துள்ளார். எனினும் அதிகாரத்தை கைப்பற்றும் வாய்ப்பை பெற்று இடதுசாரிகள் கடும் அதிருப்தி அடைந்துள்ளதுடன் ஜனாதிபதி மேக்ரோன் மீது கடும் கோபத்தில் உள்ளனர். இவ்வாறான நெருக்கடி நிலையில் எதிர்வரும் திங்களன்று நாடாளுமன்றம் கூடும்போது என்ன நடக்கும் என்ற தீவிர எதிர்பார்ப்பு நாட்டு மக்களிடம் எழுந்துள்ளது.